அமெரிக்க நாடு சொல்றோமா? அமெரிக்க நாடு வர்த்தகத்தை நம்பி இருக்கு. ஐரோப்பிய நாடு சுற்றுலாக்களை நம்பி இருக்கு. ஆஸ்திரேலியா கங்காருகளை நம்பி இருக்கு. அரபு நாடு பெட்ரோலியத்தை நம்பி இருக்கு. ஆனால் இந்திய நாடு இப்படி இளைஞர்களை மட்டும்தாயா நம்பி இருக்கு, நம்மளதாயா நம்பி இருக்கு. நாளைக்கு நீ ஜெயிச்சு வந்துருவ இந்த நாட்டை. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளிலுமே இளைஞர் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் நம்ம நாடு தான். அதிகமா இளைஞர் சக்தி இருக்கக்கூடிய நாடு நம்ம நாடு. விவேகானந்தர் என்ன சொன்னாரு? அவர் நிறைய சொன்னாரு. கரெக்டா? நம்ம எதையாவது ஒண்ணு இப்படி கேட்டோம்னா இப்படி பேர்னு பார்க்கப்படாது. விவேகானந்தர் என்ன சொல்றாரு? நூறு இளைஞர்களை தாருங்கள் நாரா. நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் தெளிந்த சிந்தனையும் தீர்க்கமான எண்ணமும் எஃகு போன்ற உறுதியும் கொண்ட நூறு இளைஞர்களை தாருங்கள். சில பேரை நாம தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால சில பேரை நாம தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நம்ம கிட்டே இருந்து அவங்க சம்பாதிப்பாங்க. சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால அவங்க கிட்டே இருந்து நாம சம்பாதிக்கலாம். கங்குவா டைரக்டர் யாருன்னு நீ தெரிஞ்சு வச்சிருந்தேன்னா அவங்க உங்ககிட்டேருந்து சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இஸ்ரோவோட டைரக்டர் யாருன்னு நீ தெரிஞ்சு வச்சிருந்தேன்னா அவர்கிட்ட இருந்து நீங்க சம்பாதிக்கலாம். புரியுதா? நான் யாருன்னு சொல்லவே மாட்டேன். நீங்களா கூகுள்ல அடிச்சு போய் பாருங்க இஸ்ரோ டைரக்டர் யாருன்னு. உசேன் போல்ட் கேள்விப்பட்டிருக்கியா? உசேன் போல்ட் யாரு? ரன்னிங் வீரர். கரெக்ட், ரன்னிங் வீரர். நல்லா இருக்கேயா? ஓட்டப்பந்தய வீரர் கேள்விப்பட்டிருப்போம். ரன்னிங் சாம்பியன், ரன்னிங் வீரர், சூப்பர். உசேன் போல்ட் கேள்விப்பட்டிருக்கோமா? இந்த உசேன் போல்ட் ஓடும் போது பாத்திருக்கியா அந்த மேட்சை யாராவது பாத்திருக்கியா? இந்த உசேன் போல்ட் என்ன தெரியுமா பண்ணுவாரு? பக்கத்துல ஓடுறான்னு அவனை பார்க்கவே மாட்டார். யாரு பக்கத்துல ஓடுறான்னா இந்த பக்கம் ஓடுறவன் இந்த பக்கம் ஓடுறவன் பார்க்கவே மாட்டார். அந்த டைமை மட்டும் தான் பார்த்துக்கிட்டே ஓடுவார். அந்த கிளாக்கை மட்டும் பார்த்துட்டே ஓடுவார். அவர்கிட்ட கேட்கிறாங்க, பக்கத்துல இருக்கவங்களா பார்க்க மாட்டீங்களே, அந்த கிளாக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே ஓடுறீங்களே ஏன்னாங்க. அவர் சொன்னாரு, போன முறை நான் நாலரை செகண்ட்ல ஜெயிச்சேன்னா அதே நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை இந்த முறை நாலு செகண்ட்ல ஜெயிக்கணும்னு நினைப்பேனே தவிர எனக்கு நான் தான் போட்டியே தவிர எனக்கு இன்னொருவர் போட்டி கிடையவே கிடையாது. என்னை நான் வெற்றி கொள்வதுதான் வெற்றினார். எப்பயுமே பாத்தீங்கன்னா பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். வளர்ந்து வரும்போது பாய்ஸ் ஸ்கூல் பசங்க கிட்ட பேசுறது இன்னும் கஷ்டம். அந்த ஸ்கூலுக்கு கெஸ்டா போயிருக்காரு. யாரு? ஏபிஜே சார் அந்த ஸ்கூலுக்கு கெஸ்டா போயிருக்காரு. நம்ம பையன் சேட்டை பண்ற பையனே ஒருத்தர் இருப்பான், ஆம்புலேட் பையன் தான் பாருங்க, அந்த மாதிரியே பதில் சொல்றதுக்குன்னு ஒருத்தர் இருப்பான். இப்ப பிரின்சிபால் சார் என்ன பண்ணாரு, அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி உனக்கு நாளைக்கு லீவு, நீ தயவு செஞ்சு நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்துடாத, குடியரசுத் தலைவர் வராரு நம்ம ஸ்கூலுக்கு கெஸ்டா, குடியரசுத் தலைவர் வராரு, நீ நாளைக்கு வந்துடாத, உனக்கு லீவுன்ட்டாரு. ஆனாலும் மறுநாள் ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட் ஆளா அவன் வந்து உட்காந்துட்டான்.
இப்ப அப்துல் கலாம் சார் பேசி முடிச்சாருன்னா இப்படி கேள்வி கேட்பாரு, மாணவர்கள்ட்ட பேசும்போது கேள்வி கேட்பாரு. இப்ப ஸ்கூல்ல என்ன பண்ணிடுவாங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவனுக்கு நீ இந்த கேள்வி கேட்கணும், நீ இந்த கேள்வி கேட்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க முதல்லயே. இப்ப சார் வந்தாருன்னா இதெல்லாம் கேள்வி கேட்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்ப ஏபிஜே சார் பேசி முடிச்சுட்டு எனி கொஸ்டின்ஸ் அப்படின்னாரு, எனி கொஸ்டின்ஸ் அப்படின்னாரு. இந்த ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கணும்ல, அவன் பயந்துகிட்டு உட்காந்துருந்தான், என்ன கேட்கறது, அவர்கிட்ட போய் என்ன கேட்கறது, அந்த கேள்வியெல்லாம் தெரியும். பயந்துட்டு பதட்டத்துல கேட்கல. நம்ம பையன் முன்னாடி உட்காந்துருந்தால அவன் கையை தூக்கிட்டான், சேட்டக்கார பையன் கையை தூக்கிட்டான். Sir I have a question sir அப்படின்ட்டான். எல்லாரும் பார்த்துருக்காங்க, இவன் எங்கடா வந்தியா ஸ்கூலுக்கு அப்படின்னு. I have a question sir. என்னடா உன் கொஸ்டின்? இப்ப சார் கேட்கறாங்க, ஏபிஜே சார் கேட்கறாங்க, சொல்லுப்பா what is your question. அந்த பையன் சொன்னா கேள்வி நீங்க நீங்க நம்பவே மாட்டீங்க. குடியரசுத் தலைவரை பார்த்து நம்ம பையன் கேட்டான், ஏன் சார் நீங்க இவ்வளவு முடி வச்சிருக்கீங்களே, சலூன் கடைக்கு போய் முடி வெட்ட மாட்டீங்களான்ட்டான். ஹெட் மாஸ்டருக்கு இதயம் வாய் வழியா வெளியே வந்துருச்சு. நாளைக்கு இது நடந்த சம்பவங்க, நாளைக்கு நம்ம ஸ்கூலை பூட்டி சீல்டண்டா வைக்க போறாங்கன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. ஏடா குடியரசுத் தலைவர் கேட்கிற கேள்வியாடாது, முடியல போய் சலூன்ல முடி வெட்ட மாட்டீங்களாடா கேட்பீங்க அப்படின்னு. இப்ப ஏபிஜே சார் அந்த பையனை மேலே கூப்பிட்டாரு, இங்க வாப்பான், என்ன கேள்வி கேட்டா? இல்ல சார் இவ்வளவு முடி வச்சிருக்கீங்களே, சலூன் கடைக்கு போய் முடி வெட்ட மாட்டீங்களான்னு எனக்கு ஒரு டவுட்டா இருந்துச்சு சார் கேட்டேன். அவர் சொன்னாரு, தங்கம் ஓ முடிய பாக்குறேன் நெற்பயிர்கள் மாதிரி நிமிர்ந்து இருக்கு, என்னுடைய முடிய பாக்குறேன் பணிஞ்சு இருக்கு, வளரும் போது நிமிர்ந்து வளர வேண்டும் என்பதை உன்னுடைய முடியும், வளர்ந்த பின்பு பணிவு வேண்டும் என்பதை என்னுடைய முடியும் இந்த உலகத்துக்கு காட்டுது. ஆண் குழந்தைகள் ஒரு மாதிரி இருப்பாங்க, வீட்டுல பெற்றோர்கள் சொல்லிட்டு பாரு, பெண் குழந்தைகள் ஒரு மாதிரி இருப்பாங்க. இப்ப ஆண் குழந்தைகளுடைய மனது எப்படி இருக்கும்னா கால்குலேட்டிவா யோசிப்பான். இப்ப வீட்டுல என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த சேர் அப்படியே டர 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 டரன்னு இழுத்துக்கிட்டே வருவானுங்களா, நமக்கு பார்த்தோன்னு என்ன கடுப்பா இருக்கும்ல, ஏன்டா அப்படிலாம் பண்ணி தொலைகிற, உங்க அப்பா மாதிரி அறிவு இல்லாம இருக்கேடா, திட்டுவோமா? ஆமான்றாங்க அந்த அக்கா. அப்பாக்கு இருந்தா தானே பிள்ளைக்கு இருக்கும் அப்படின்னு. அது நம்மளுடைய படைப்பு சார், வேற ஒன்றும் பண்ணவே முடியாது. இப்ப இந்த பையன் என்ன பண்ணுவான், சேரை டர்ன்னு இழுத்துக்கிட்டே வர்றானா, நம்ம கோவம் வருதா? ஆனா மனநிலை மருத்துவர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க இந்த ஆண் குழந்தைகளை பற்றி, அவன் வந்து கால்குலேட்டிவா இருப்பான். காருன்றது ஓட்டுறதுக்காக படைக்கப்பட்டிருக்கு, சேருன்றது உட்கார்றதுக்காக படைக்கப்பட்டிருக்கு. நான் ஏன் இந்த சேரை காரா மாத்த முடியாதுன்னு அவன் சிந்திக்கிறான். நம்ம என்ன பண்றோம்னா, அமைதியா இரு, வீட்டுல சத்தம் போடாதன்னு சொல்லி அந்த படைப்பை, அந்த கிரியேட்டிவ்னஸ ஒரு சோறை கட்டி அப்படியே நிப்பாட்டிடுறோம். பலமாக இருக்க வேண்டிய பெற்றோர் பலவீனமாக அந்த இடத்துல மாறிடுறோம். அவனுடைய கிரியேட்டிவ்னஸ ஆண் குழந்தைகள்கிட்ட வளர்க்க நம்ம கத்துக்கணும். அப்ப இப்ப ஒண்ணும் இல்லைங்க, செல்போன் இருக்கா, இது பேசுறதுக்காக தானே கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த சங்கர நாராயணன்றவர் தான் யோசிச்சாரு, எதுக்கு இந்த செல்போன் வெறும் பேசுறதுக்கு மட்டும் இருக்கணும், இதுல ஒரு கேமரா இருந்துச்சுன்னா போற இடத்துலலாம் இப்படி போட்டோ எடுக்கலாமேன்னு ஒருத்தர் யோசிச்சாரு. செல்போனுக்கும் கேமராக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? என்னைக்காவது நம்ம யோசிச்சிருப்போமா? செல்போன் பேசுறதுக்கு தான். அதுல ஒருத்தர் கேமராவை கொண்டு வரணும்னு நினைச்சார்ல, அதுதான் கிரியேட்டிவ் மைண்ட். ஆண் குழந்தைகள் ஒரு கிரியேட்டிவா யோசிப்பாங்க, கால்குலேட்டிவா யோசிப்பாங்க. பெண் குழந்தைகள் எமோஷனலா யோசிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு அழகியல் சார்ந்து யோசிப்பாங்க. தாய்மார்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். இப்ப வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, ஒரு விருந்தினர் வராங்க, பார்பி பொம்மை வாங்கிட்டு வர்றாரு. இந்த பார்பி பொம்மையை வந்தா நீங்க என்னப்பா பண்ணுவீங்க? பார்பி பொம்மை வாங்கி கொடுத்தா என்னப்பா பண்ணுவ? தலையை வாரி பண்ணுவோமா? நெயில் பாலிஷ் போட்டு, அதுக்கப்புறம் கவுன் போட்டு, அந்த குடுமி மேடம் சொல்றாங்க பாருங்க, அப்படி இந்த தலையில அந்த குடுமியெல்லாம் வச்சு அதெல்லாம் பஃப்லாம் பண்ணி இந்த வாங்கிட்டு வந்தவர்கிட்ட போய் நீட்டுவாங்க. அது பார்க்கறதுக்கே தேவதை மாதிரி இருக்கும், அழகா இருக்கும், அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அங்கிள் அப்படின்னு நீட்டினா அது சந்தோஷமா இருக்கும். நம்ம பையன்ட்ட கொடுங்க பார்பி பொம்மைய, தலையை திருகுவியான், காலை பிப்பான், காலை எடுத்துட்டு போய் காதுல சொருகுவான், அது இப்படி நிற்கும், அதை கொண்டு போய் நீட்டுவான், அங்கிள் அப்படின்னுவான். அவர் பாப்பாரு, ஐநூறு ரூபா போச்சேடா. ஆண் குழந்தைகள் கால்குலேட்டிவா இருப்பான். என்ன தெரியுமா யோசிக்கிறா, இந்த பொம்மையை நம்ம ஏன் இப்படியே பார்க்கணும், அதை ஏன் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பார்க்க கூடாது, ஏன் பார்பி பொம்மையை குரங்கு பொம்மையை மாத்தி பார்க்க கூடாதுன்னு அவன் யோசிப்பான். அப்படிதான் அதனுடைய படைப்பே, அவங்க படைப்பே. பெண் குழந்தைகளுடைய படைப்பு அழகியல் சார்ந்த படைப்பு. ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்ப பரீட்சை எப்ப பாத்தீங்கன்னா பெண் குழந்தைங்க ரொம்ப சின்சியரா படிச்சுட்டு போவீங்க, கரெக்டா? எனக்கு தெரிஞ்சவரை படிச்சுட்டியான்னு எந்த பொண்ணுட்டியாவது கேளுங்க, படிக்கவே இல்லடின்னுங்க. ஆனா தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கிட்டு உட்காந்துருக்குங்க. பசங்க கிட்ட கேளுங்க, எல்லாம் படிச்சுட்டே இருக்கான், பத்தை தாண்டாது, எல்லாம் செய்ய முடியும், பத்து தான் வந்திருக்கோம். அது இந்த பரீட்சை எப்ப படிச்சுட்டு போனதுக்கு ரெண்டு பக்கம் எழுதி வச்சுட்டு கரெக்டா எழுதி வச்சுட்டு வரோம். நம்ம பையன் போவேன் படிக்காம ஒன்பது பக்கத்துக்கு எழுதிட்டான். ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, சிமெண்ட் பொருட்கள் எதை எதை கொண்டு தயாரிக்கப்படுகிறது? நம்ம பையன் எழுதினான், சிமெண்ட் பொருட்கள் எதை எதை கொண்டு தயாரிக்கப்பட வேண்டுமோ அதை அதை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. திருத்துனவர் பார்த்தாரு, கரெக்ட் மாதிரி இருக்கு. ரெண்டாவது கேள்வி, இரண்டாம் பானிபட்டு போர் ஏன் நடந்தது? நம்ம போய் எழுதுனா, முதல் பானிபட்டு போர் சரியா நடக்கல, அதனால இன்னொன்னு ஒண்ணு நடத்தி பார்ப்போம். நட மூணாவது கேள்வி, கஸ்தூரி பாய் குறிப்பு வரைக. நம்ம போய் எழுதினா கஸ்தூரி பாய் இது நல்ல பாய், இதை மடக்கலாம் சுருட்டலாம் குடும்பத்தோட எடுத்துட்டு போய் மொட்டை மாடியில படுத்து அங்கதான் ஆரம்பிக்கிறான். கஸ்தூரி பாயின் வகைகள், ஓலப்பாய், குடிசப்பாய், ரூம் பாய், அந்த பாய், இந்த கடைசியா முடிச்சான் கஸ்தூரி பாய் வாஜ்பாயை விட பெரியது. அவர் ஹெட் மாஸ்டருக்கு போன் அடிக்கிறாரு, தமிழ் ஆசிரியர், என்னங்க ஒருத்தன் கஸ்தூரி பாயை பத்தி கேட்டா நாலு பக்கத்துக்கு எழுதியிருக்கான். அவர் சொன்னார், உங்களுக்காவது பரவாயில்ல சார், நாலு பக்கம் எழுதியிருக்கான், நான் ஒரு பேப்பர் திருத்தினேன், அதுல ஒரே வார்த்தை தான், என்ன? கஸ்தூரி பாய் அல்ல கேர்ள் அப்படின்னு போட்டு முடிச்சிட்டான்.
இந்த ஆண் பசங்களுக்கு எப்படின்னா அது ஒரு கிரியேட்டிவா இருப்பானுங்க, கவலைப்படாம நிற்கும். நீங்க என்ன சொன்னாலும் அவனுடைய மொழியில சொன்னால் மட்டுமே அவனுக்கு புரியும். ஒரு பொண்ணு தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கி தேம்பி தேம்பி அழுகுது. தேம்பி தேம்பி தொண்ணூத்தி எட்டு மார்க். சார் போய் கேட்டார், ஏமா அழுகுறாரு? சார் தொண்ணூத்தி எட்டு மார்க் சார், ரெண்டு மார்க் போயிடுச்சு சார், எங்க அப்பா திட்டுவாரு சார், இந்த ரெண்டு மார்க் எங்க போச்சுன்னு எங்க அப்பா திட்டு திட்டுன்னு திட்டுவாரு சார். பின்னாடி இருந்து ஒரு பையன் ககா ககன்னு சிரிச்சான். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னாரு. அவங்க அப்பா அந்த ரெண்டு மார்க் எங்க போச்சுன்னு கேட்டாருன்னா என்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க சார், அந்த பொண்ணு விட்ட ரெண்டு மார்க் நான் தான் சார் வாங்கியிருக்கேன். அவர் சொன்னார், ஏன்டா ரெண்டு மார்க் வாங்கிட்டு இந்த சிரி சிரிக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னாரு. அவன் சொன்னான், நான் வெறும் ரோல் நம்பரையும் பேரையும் தான் எழுதி வச்சேன், அதை ரெண்டையும் திருத்தி ரெண்டு மார்க் போட்டதுக்கு நீங்க தான் சார் வெக்கப்படணும், நான் ஒண்ணுமே எழுதலையே சார், ரெண்டு மார்க் போடுறீங்களே சார், புண்ணியமா சார். இந்த ஆண் குழந்தைகள் ஒரு மாதிரி வித்தியாசமா இருப்பாங்க. அவங்கள அவங்களுடைய மொழியில போய் தான் பேசணும்.